அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ இயர்லி மார்னிங் நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகி நைட்டு டின்னர் வரைக்கும் இருக்க போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒன்று, நம்ம பேச போகிற விஷயம் ஒன்றுங்க. பட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம், மோட்டிவேஷ்னலான விஷயம். நம்மளுடைய சேனல் பார்த்திங்கன்னா மானிட்டைஸ் ஆயிடுச்சுங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த அவார்டெலாம் வாங்கும்போது நன்றியுரை சொல்வாங்க, நான் இவங்களுக்கெல்லாம் thanks பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நான் thanks சொல்லணும் அப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கு தாங்க. அவர் இல்லைன்னா இது சாத்தியமாயே இருக்காது. ஏன்னா எனக்கு இந்த டச் மொபைலில் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி ஏதாச்சும் டவுட் இருந்தால் நம்ம அதை பார்ப்போம், குக்கிங் பார்ப்போம், நமக்கு தெரியாததை நம்ம கற்றுப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஹாட் ஸ்டார் பார்ப்பேன், சீரியல் ப்ரோக்ராம் இதை பார்ப்பேன். அதுக்கப்புறம் கால் பண்ணி பேசுகிறது. ஸோ இது மட்டும்தாங்க எனக்கு தெரியும். மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எதுலேயும் தெரிஞ்சுக்கணுன்ட்டு எனக்கு அவசியமும் ஏற்படலை, அதை பற்றி நாலேஜுமே எனக்கு இல்லை. ஏதாச்சும் ஒன்று நம்மளுக்கு அவசியம் இருக்கும்போது தானே அதை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ எனக்கு அவசியம் ஏற்படலை. இந்த மூணுத்தையும் தான் நான் சுற்றி சுற்றி பார்த்துட்ருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபேமிலி பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி ரொம்பவே வீக்காக இருந்தது. ஸோ ரெண்டு பேருமே சம்பாதிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்மளுடைய ஃபேமிலியை கொஞ்சம் நம்ம வசதியாக மாற்ற முடியும், கொஞ்சம் முன்னேற்றி கொண்டு போக முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் வேலைக்கு போயிட்டு நம்ம சம்பாதிக்கிற சுச்சுவேஷனில் இப்போ நான் இல்லை. ஸோ ஹஸ்பண்டுமே அனுப்ப மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போதும் யூடியூப் தானே நம்ம பார்த்துட்டே இருக்கோம், ஃபோன் தானே நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ ஃபோன்லேயே நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், யூடியூப்பில் நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பிப்போம், ஆரம்பித்தோம் அதில் நம்ம ஏர்ன் பண்ணலாம், நிறைய பேர் பண்ணுறாங்கல்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஹஸ்பண்டுக்கிட்டுமே சொன்னேன். ஸோ அவருமே பார்த்திங்கன்னா சரி அப்படின்ட்டு சொன்னாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா யூடியூப்பில் சொன்ன மாதிரி குக்கிங் ஏதாச்சும் பார்ப்பேன். அது தாண்டி நமக்கு ஏதாச்சும் டவுட் வரும்ல, இதை சாப்பிட்லாமா அதை சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி ஹெல்த்து கான்ஷியஸாக அந்த மாதிரிலாம் தான் பார்ப்பேன். மற்றபடி அதில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. மெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து சேனல் ஆரம்பிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தது என் ஹஸ்பண்ட் தான். ஸோ ஆரம்பித்தாச்சு சேனல். ஆரம்பித்த உடனே பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுப்பேன், அப்புறம் பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். இது ரெண்டு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சதும். அதை எடிட் பண்ணுறது, கட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது அப்படின்றது எந்த ஒரு டெக்னிக்கல் விஷயமுமே எனக்கு தெரியாதுங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது குக்கிங் தான். ஏன்னா நமக்கு அதுதானே தெரியும். ஸோ நான் குக்கிங் தான் ரெசிபி போடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி விலாக் போடுவேன். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் ஒரு வியூ, 2 வியூ, 10 வியூன்ட்டு அதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்தது. அதுக்கு மேலேயே வரல. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து வீடியோ எடுத்துடுவேன். எடுத்துட்டேன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறதுல இல்லை, வேலைக்கு தானே போகிறாங்க. ஸோ அவங்க வந்த பின்னாடி அவங்களுக்கு நேரத்தை பொறுத்து தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அவங்களும் சொல்லியும் தப்பு இல்லை, ஏன்னா அவங்க மேலேயும் தப்பு இல்லைல்ல, அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க. ஸோ அவங்க டைமில் அவங்க பார்த்திங்கன்னா கட் பண்ணி தரணும், எடிட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அதை ஒரு ஃபுல் வீடியோவாக அவர் கன்வெர்ட் பண்ணி அப்புறம் பார்த்திங்கன்னா அதை அப்லோட் பண்ணணும். அப்லோடு பண்ணுறதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் அப்போ நாங்கள் இல்லை, வேறு ஒரு வீட்டில் இருந்தோம். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கனெக்ஷன் அவ்வளோவா வீடியோ அப்லோடு பண்ணுற அளவுக்கு கிடைக்காது. ஸோ நாங்கள் கண்ணமங்கலம் போயிட்டு தான் அப்லோடு பண்ணணும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா அதை பண்ண முடியும். ஒன்று வேலைக்கு போயிட்டு வந்து பண்ணணும், இல்லைன்னா வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி காலையிலேயே பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நான் ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி தான் இருந்தேன். வீடியோ எடுக்கிறது, வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, இது மட்டும்தான் என் வேலையாக இருந்தது. மற்றபடி மற்ற எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா அவரையும் சார்ந்து தான் இருந்தது. ஸோ 2 பேராக பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா என்னால் கன்சிஸ்டன்சியாக கண்டினியூவாக டெய்லியும் கொடுக்குறது அந்த மாதிரி என்னால் பண்ணவே முடியல. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் போச்சு, ஒரு வருஷம் போச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக வீடியோவில் இம்ப்ரூவேஷனே இல்லை. வீடியோ வியூஸும் போகலை, சப்ஸ்கிரைபரும் வரல. அப்படியே யோசிச்சுக்கிட்டே பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆச்சு. சரி நம்மளே கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 6 மந்த்துக்கு மேலே நானே கற்றுக்க ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் பேசிக்காக எப்படி எடிட் பண்ணுறது, கட் பண்ணுறது அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்போவுமே பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணணுன்னா அது ஹஸ்பண்ட் தான் பண்ணணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே பண்ண முடியாது, வெளியில் தான் போய் பண்ணணும். அப்படின்னும் போது நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு நானே வீடியோ எடுத்துக்கிட்டு நானே எடிட் பண்ணி வீடியோவாக கொடுத்துருவேன். அவர் போயிட்டு அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே போயிட்டு இருந்ததுங்க. 2 வருஷமும் ஆச்சு. ஆனால் என்னுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா அதே 10 வியூஸ்க்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்தது. ஒரு 400 சப்ஸ்கிரைபருக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்தது. அப்போ தான் நினச்சேன், இல்லை நம்ம ஒன்றுத்துக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கோம், அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கை கொடுக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து அந்த ட்ரைபேட்லேருந்து கீழே விழுந்து உடஞ்சிடுச்சு. சுக்கு நூறாக ஆஃப் ஆயிடுச்சு ஃபோனு. அவ்வளோதான், இதை போட்டுட வேண்டியது தான், நீங்கள் புது ஃபோன் தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஃபோன் கடையிலையுமே சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு புது மொபைல் வாங்கி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசித்தேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதே சேனலில் வந்து போயிட்டு இனிமேல் நம்ம வந்து அதுக்குள்ளே போக வேணாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா அதை நம்ம மனசார பண்ணணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 வியூஸ் தான் போகுது அப்படின்னும் போது செம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, யோசிக்க முடியாது, பண்ண முடியாது. அப்படின்னும் போது சரி வேணாம், நம்ம வேறு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம், அதில் புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தது தான் இந்த சேனல்.
இந்த சேனலுமே பார்த்திங்கன்னா எடுத்த உடனே நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்துச்சா, வியூஸ் வந்துச்சா அப்படின்னா கிடையாது. இதுக்குமே எனக்கு 2 வருஷம் ஆச்சு மானிட்டைஸ் ஆகுறதுக்கு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா எனக்கு நடு நடுவில் ஒரு ஹோப்பு, மன நிம்மதி எல்லாமே எனக்கு இந்த சேனலில் கிடைச்சதும். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் ஃப்ரீயாக இருந்தது. ஏன்னா நான் ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா என்னுடைய ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக போனதை நானே ஃபீல் பண்ணேன். ஸோ அதுக்காக வேண்டியுமே தான் நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு மணிக்காக, செகண்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயத்துக்கு பின்னாடியே ஓடிட்டுருந்தேன். அது பட் எனக்கு ஹெல்ப் பண்ணல, அது கை கொடுக்கல. சரி, நம்ம மனசை, நம்மளுடைய டைமை வேறு எதுலையாச்சும் பண்ணுவோம், செலுத்துவோம், அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்ட்டு இன்னொரு பக்கமே பார்த்திங்கன்னா நான் இந்த யூடியூப் சேனலில் கொஞ்சம் நல்ல கன்சிஸ்டன்சியாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். ஃபைனலி அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஸோ எந்த ஒரு விஷயமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எடுத்த உடனே கை கொடுக்கவே கொடுக்காது. அதுக்கு பின்னாடி நம்ம ஓடணும், நாயா பேயா உழைக்கணும். அதுக்கப்புறம்தான் பார்த்திங்கன்னா அதுக்கு நமக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுக்கும். ஸோ அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம அப்படியே மேலே ஏறணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகிடுமானா நடு நடுவில் ஃபெயிலியர்ஸ் வரும். அப்போ நம்ம முயற்சியை கைவிட்டுடலாம், நம்ம இலக்கை கைவிட்டுடலாம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம இலக்கையும் நம்ம முயற்சியையும் நம்ம கைவிடவே கூடாது. அது எப்போவுமே நம்ம முன்னாடி இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்மளுடைய பாதையை மட்டும் கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா நம்ம நினைப்போம் இதுதான் சரி அப்படின்ட்டு, ஆனால் சில நேரத்தில் அது தப்பாக கூட இருக்கலாம்ல. ஸோ எங்கே தப்பு நடக்குது, என்ன பண்ணுறோம் அப்படின்றத கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணி யோசிச்சும் நம்மளுடைய வே ஆஃப் திங்கிங்கை நம்ம கொஞ்சம் மாற்றி நம்ம அதை பண்ணணும், அதில் கொஞ்சம் உழைப்பு போட்டோம், கண்டினியூவாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அச்சீவ் பண்ண முடியும். நம்மளுடைய இலக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடைய முடியும். ஸோ நான் இது தாங்க சொல்கிறேன். இன்னும் எனக்கு பேமெண்ட் வரல, ஆனால் இதுகாட்டியும் இவ்வளோ பேசுகிறேன்னா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஸ்டெப்புமே பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் ஹாப்பினஸ்ஸை கொடுக்குங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது. Bye friend.